எனவே பதினோரு மணிக்கு நீங்கள் வர வேண்டும்.
தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் இன்று வள்ளுவர் கோட்டத்தில் மிக பெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் கோரிக்கையை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டுமென வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவில் திருமாவளவன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள், காங்கிரஸ் பேரியக்க தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், வேல்முருகன் அவர்கள், வணிக சங்க தலைவர் அவர்கள், பொன்குமார் அவர்கள் என அனைத்து முக்கிய தலைவர்களும் கலந்து கொண்டு பேருரை ஆற்றுகின்றனர்.
பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற இந்த பெரும் சமூகத்தை அரசு கவனிக்க வேண்டும், இந்த சமூகத்தின் கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆயிரக்கணக்கிலே திரண்டு வந்திருக்கிறீர்கள். இந்த மேடையை இப்போது.
இன்னொன்று தேவைக்காக போராடுவது. இரண்டையும் சமமாக பாதுகாத்தால்தான் இந்த சமூகத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு சேர்க்க முடியும் என்பதை அன்போடு தெரிவித்து முடிக்கிறேன்.
தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில்
நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்முடைய சமுதாய மக்களின் கோரிக்கைகளுக்கு வலிமையாக்கும் விதமாக
மிகவும் பிரம்மாண்டமாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களின் கோரிக்கை நிறைவேற.
வலிமையாக்கும் விதமாக இன்று வந்திருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்களின் சிறப்பினை அவர் பேச பேச ஒவ்வொரு அவர் பேச பேச ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்முடைய கொடி பறக்கணும். எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சால்வை அளிக்கப்பட்டது. ஏற்கனவே பேசிய நம்முடைய வாரிய தலைவர் அண்ணன் திரு பொற்குமார் அவர்களுக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் சால்வை அளிப்பார்.
அன்பார்ந்த தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம், முடித்திருத்தும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் ஆகிய இரு சங்கங்களும் இணைந்து ஒருங்கிணைந்து ஒரு மாநாட்டை போல் நடத்தி கொண்டிருக்கிற இந்த மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் சமுதாய காவலர் திருமிகு நடேசன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் கம்பம் ஏ ராஜன் அவர்களே, தொகுப்புரை இளைஞரணி செயலாளர் கள போராளி எஸ் கே ராஜா அவர்களே மற்றும் மாநில பொறுப்பாளர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, எனக்கு முன்னர் உங்களிடையே உணர்ச்சிகரமாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தின் தலைவர் அண்ணன் பொன் குமார் அவர்களே, எனக்கு பின்னர் உரையாற்றவிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு இளவன் வேல்முருகன் அவர்களே.
கட்டுமானத்தில் கூட திருட்டு பையன் இருப்பான். ஒரு சலூன் தொழில் செய்ய வேண்டிய ஒரே ஒரு தவறானவனை நம்ம பார்க்கவே முடியாது தோழர்களே. அதனால நீங்கள் நிச்சயம் நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிற இடத்தில் அந்த இருக்கக்கூடிய கடைக்கு நீங்கள் வாடகை கொடுத்து மிக விரைவில் அந்த கடைக்கு நீங்கள் சொந்தக்காராக ஆவதற்குண்டான கடினமான உழைப்பை நீங்கள் உழைக்க வேண்டும். எல்லா அரசியல் தலைவர் பாப்பா, எல்லா அரசியல் தலைவர் பாப்பானா எதையும் அரசியல் தலைவர்கள் முக்காவாசி பார்க்க மாட்டாங்க. நமக்கு தேவையானதை நம்மளே செய்து கொள்ள வேண்டும். என்னதான் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இயக்கமாக இருந்தாலும் சங்கங்கள் வைக்கின்ற பல கோரிக்கைகள் முட்டுக்கட்டையாக தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றது தோழர்களே. இதையெல்லாம் தயவு செஞ்சு அண்ணன் திருமாவளவன் அவர்களும் அண்ணன் வேல்முருகன் அவர்களும் இதை உள்வாங்கி மிக அருக இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து இதற்கு ஒரு உத்தரவிட வேண்டும், ஆணையிட வேண்டும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு துணை பொதுச் செயலாளராக வருகை புரிந்திருக்கின்ற சத்திரியன் வேணுகோபால் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, நீங்கள் எவ்வாறு வந்தீங்களோ எப்படி வந்தீங்களோ அதே போல் சென்று உங்களுடைய தலைவருக்கு நாங்கள் போய்விட்டு வந்துவிட்டோம் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். உயிர் என்பது கடவுள் கொடுக்கின்ற உயிர். இப்ப கூட சமீபத்தில் காவல்துறையிடம் ஒரு புகார் வாங்க மறுத்ததுனால தன்னைத்தானே அழித்துக் கொண்டு போய் உயிர் போய்விட்டது. கடைசி உயிர் இருக்கிற வரை, மூச்சு இருக்கிற வரை நாம் போராட வேண்டும். அந்த போராட்டம் நிச்சயம் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு, கோழைத்தனமாக தன்னுடைய உயிரை யாரும் தியாகம் பண்ணக்கூடாது. கடவுள் தாய் தந்தை இந்த கொடுத்த உயிர் இது. அதனால மூச்சு இருக்கிற வரை போராட வேண்டும், போராட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு, என்றென்றைக்கும் இந்த ஐயனார் பிடிஎம்ஏ சங்கம் இந்த முடி திருத்துவோர் சங்கத்திற்கு பாலமாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
மிக்க நன்றி. சிறப்புமிக்க எழுச்சி உரை ஆற்றிவிட்டு உட்கார்ந்திருக்க கண்ணன் அவர்கள் நன்றி. தற்பொழுது நம்முடைய இளம் புயல் என்று சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரே நிமிஷம் தமிழக சட்டமன்ற வரலாற்றிலே தன்னுடைய கம்பீர குரலிலே இந்த மருத்துவ சமுதாய மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு மனிதர் அண்ணன் திரு வேல்முருகன் அவர்கள் தங்களுடைய சிறப்புரை மூலியமாக நம்முடைய மக்களுக்கு உண்டான ஆதரவை கொடுப்பார்கள் என்று நம்புகின்றோம், நம்புகின்றோம், நம்புகின்றோம்.
முன்னிலை ஏற்றிருக்கின்ற பெருமாள் உள்ளிட்ட இளங்கோவன் உள்ளிட்ட தோழர்கள் வரையிலும் இந்த கோரிக்கை வடிவமைப்பு குழு விளம்பரக் குழுவில் இடம்பெற்றிருக்கிற கண்ணனில் தொடங்கி சரவண வரையிலும் வருகின்ற மிகச்சிறப்பான உரையாற்றி சென்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும், கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் பொன் குமார் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் எனக்கு அவ்வளோ பேச தெரியாதுங்க, நான் சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பேச வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே ஒரு பாணியில் மிகச்சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் அமைப்பினுடைய தலைவர் அன்புக்குரிய நண்பர் வி என் கண்ணன் அவர்களுக்கும், பேசி சென்றிருக்கின்ற விக்ரமராஜாவுடைய அமைப்பிலிருந்து வந்து பேசி சென்றிருக்கின்ற நண்பர் அவர்களுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த போராட்டத்தை மிகச்சிறப்பாக நிறைவு செய்து பேருரை ஆற்ற வருகின்றிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் மத்திய அமைச்சர், இந்திய நாட்டின் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தின் மூத்த தலைவர் அன்புக்குரிய அண்ணன் கே வி தங்கபாலு அவர்களுக்கும், என்னோடு வருகின்றிருக்கின்ற கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்களுக்கும், மாநில இளைஞருடைய தலைவர் அருமை தம்பி ஜெரோன் குமார் அவர்களுக்கும், தர்மேஷ் அவர்களுக்கும், இங்கே பல்லாயிரக்கணக்கில் திரண்டு நமது கோரிக்கை வெற்றி பெற வேண்டும் என்ற உணர்வோடு ஒரு கூட்டம் நான் வந்ததுல இருந்து பார்க்கிறேன். வரும்போது என்ன எழுச்சி இருந்துச்சோ, என்ன உற்சாகம் இருந்ததோ, அதையே இப்ப பசி நேரம் பசி நேரம் மணி ஒன்றை தாண்டிச்சு. இந்த பசி மயக்கம்லாம் இல்லாம தன் கோரிக்கை வெற்றி பெற வேண்டும், தங்களை கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு ஆதரவளிக்க வருகிறவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிகச்சிறப்பாக மேடையின் முன்னும் மேடையின் இருபுறமும் குழுமியிருக்கின்ற அனைத்து என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி. முதல்ல இந்த சமுதாய மக்களுக்கு, அது முடி திருத்துவோர் சங்கமாக இருக்கலாம், அல்லது மருத்துவ சங்கமாக இருக்கலாம், அல்லது எங்கள் மருத்துவ தாயாக தாயாக இருக்கிற தாய்ச்சிகளாக இருக்கலாம், உங்கள் அனைவருக்கும் முதலில் நான் நன்றி சொல்லணும். காரணம், நான் ஒரு சின்ன வேலை தான் செஞ்சேன். எங்கள் கடலூர் மாவட்டத்தில் இருந்தும் நம்முடைய அருமை நண்பர் வி என் கண்ணன் அவர்களினுடைய பரிந்துரையின் பேரிலும் தமிழ்நாட்டின் பல முனைகளிலிருந்து என்னை வந்து சந்தித்து இந்த கோரிக்கைகளை அண்ணா நீங்கள் பேச வேண்டும், சட்டமன்றத்தில் இந்த குரலற்ற மக்களின் குரலாக நீங்கள் ஒலிக்க வேண்டும் என்று பண்ருட்டிக்கும் நெய்வேலிக்கும் வருகை தந்து என்னை சந்தித்து இந்த கோரிக்கை மனுவை தந்தார்கள். வந்த மாத்திரத்திலே நான் சொன்னேன், கண்டிப்பாக உங்களுக்காக எனது குரல் ஓங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்கும். நீங்கள்.